இரவு தொழுகைக்கு தராவி தொழுகைன்னு எப்படி பெயர் வந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கியாமுல்லைல் தொழுகைனா இரவு தொழுகைன்னு அர்த்தம். சஹாபாக்கள் காலத்துல தராவி தொழுகைன்ற வார்த்தையே இல்ல. எந்த ஹதீஸ்லயும் இந்த வார்த்தை இல்ல. இது சஹாபாக்கள் காலத்துக்கு பிறகு வந்த வார்த்தை தான். இது ரமலான்ல மட்டும் தொழுகிற ஸ்பெஷல் தொழுகை இல்ல. எல்லா நாளும் வருஷம் ஃபுல்லா தொழுகிற தொழுகை தான். அந்த தொழுகைய ரமலான் மாசத்துல தராவின்னு சொல்றோம். அது தனி தொழுகை இல்ல. தராவி, இரவு தொழுகை, கியாமுல்லைல் தொழுகை, தஹஜத் தொழுகை எல்லாம் ஒரே தொழுகை தான். பேரு தான் வேற வேற. தராவி தொழுகைய ஜமாத்தா தொழ வைக்கும் போது நாலு ரக்காத்துக்கு பிறகு ஒரு சின்ன இடைவேளை கொடுப்பாங்க. ரொம்ப நேரம் நின்னு தொழுத மக்களுக்காக, மக்கள் ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக, ராகத்தை அடையிறதுக்காக அந்த பிரேக் தரப்படுது. ராகத் கொடுக்கிற அந்த வார்த்தை தான் அரபியில தர்வீஹ்னு சொல்லப்படுது. இந்த தர்வீஹ்ன்ற வார்த்தையுடைய பன்மை தான் தராவி. தராவி தொழுகைக்கு நடுவுல கொடுக்கப்படக்கூடிய இடைவெளியை குறிக்கிறதுனால தான் தராவின்னு சொல்லப்படுச்சு. அதே வழக்கமாகவும் ஆயிருச்சு. கியாமுல்லைல்னு சொல்லப்படுற இந்த இரவு தொழுகை, அதாவது தராவி தொழுகை, கடமையான தொழுகைகளுக்கு பிறகு அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச தொழுகை தான் இந்த இரவு தொழுகை. கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை தான் இந்த கியாமுல்லைல். தராவின்னு சொல்லப்படுற இந்த கியாமுல்லைல் தொழுகைய ஜமாத்தோட நின்று தொழுறனால நம்மளுக்கு என்ன சிறப்பு கிடைக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் ரமலானுடைய இரவுகள்ல நம்பிக்கையோட நின்று வணங்கி இந்த செயலுக்கான நன்மையை அல்லாஹ் கண்டிப்பா தருவான்னு நம்பிக்கையோட வணங்குறாங்களோ முந்தைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும்னு நபி சொல்றாங்க. இந்த சிறப்பை அடைய ரமலான் மாசம் ஃபுல்லா நம்ம இந்த தொழுகையை கடைபிடிக்கணும். விட்டு விட்டு தொழுதா, கடைசி பத்து நாள்ல மட்டும் தொழுதா நன்மை கிடைக்காது. ஜமாத்துல தொழ முடியாம போனாலும் வீட்டுல தொழுதுடணும். குறைஞ்சபட்சம் நாலுல இருந்து ஆறு ரக்காயத்தாவது தொழணும். ரமலான்ல ஜமாத்தா தராவி தொழுகை தொழுகிறதுக்கு அனுமதி இருக்கு. தனியா தொழுகிறதை விட ஜமாத்தா தொழுகிறது சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை ஜமாத்தா தொழுது காட்டியிருக்காங்க. ஜமாத்தா தொழுவதோட சிறப்பையும் சொல்லியிருக்காங்க. நபியுடைய சொல்லும் செயலுமே நம்மளுக்கு ஆதாரம். நபி தராவி தொழுகையை ரெண்டு நாள் நடத்துனாங்க. நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகமானனால அல்லாஹ் இந்த தராவி தொழுகையை கடமையாக்கிட்டா என்னுடைய உம்மத்துக்கு சிரமமா இருக்கும்னு நினைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவி தொழுகையை ஜமாத்தா தொழ வைக்கிறத விட்டுட்டாங்க. இரவு தொழுகை பத்தி நபி சொன்ன சிறப்பு, யார் ஜமாத்தா தராவி தொழுகைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இமாமோட சேர்ந்து தொழுறாங்களோ அவங்க இரவு முழுவதும் நின்று தொழுத சிறப்பு அடைவாங்கன்னு நபி சொல்றாங்க. நபியோட மரணத்துக்கு பிறகு மார்க்கம் முழுமையாகிருச்சு. இதுக்கு பிறகு கடமையான ஒரு விஷயம் சுன்னத்தாகவோ இல்ல சுன்னத்தான ஒரு விஷயம் கடமையாகவோ மாறாது.